Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பண்டிகைகளின் கருப்பொருள். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. தியானம். நியாயப்பிரமாணமானது மோசே வழியாக தேவ ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவைகளை பின்வரும் ஒழுங்கிலே வகைப்படுத்தி ஆராய்ந்து கொள்வோம். முதலாவது, பண்டிகைகளை குறித்த ஒழுங்குமுறைகள். இரண்டாவது, சமூக உரிமையியல்களை கொண்ட நீதித்துறை. மூன்றாவதாக, தேவத்துவத்தின் தன்மைகள் அடங்கிய ஒழுங்கு நெறிகளும் கட்டளைகளும். இதற்குள் 10 கட்டளைகளும் அடங்கும். முதலாவதாக பண்டிகைகளின் கருப்பொருளை குறித்து தியானம் செய்வோம். நியாயப்பிரமாணத்திலே 7 பண்டிகைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாவது பஸ்கா பண்டிகை, இரண்டாவது புளிப்பில்லா அப்ப பண்டிகை, மூன்றாவது அறுப்பின் முதல் பலன், நான்காவது அறுவடை திருநாள் அதாவது பெந்தகோஸ்த நாள், ஐந்தாவது எக்கால பண்டிகை, ஆறாவது பாவ நிவர்த்தி செய்யும் நாள், ஏழாவது கூடார பண்டிகை என்பதாகும். இந்த பண்டிகைகள் வெறும் சம்பிரதாயமும் சடங்காச்சாரமும் அல்ல. இவைகளை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன கூறுகின்றது? ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தாமே நியாயப்பிரமாணத்தை அழித்து போட வரவில்லை. மாறாக அவற்றை நிறைவேற்றும்படி இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய முதலாம் வருகையிலே முதல் 4 பண்டிகைகளையும் நிறைவேற்றி முடித்தார். அவை முறையே சிலுவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல், பரிசுத்த ஆவியின் வருகை போன்ற நிகழ்வுகளை முன்குறித்தது. மிகுதியான பண்டிகைகள் அவருடைய இரண்டாம் வருகையிலே நிறைவேறும். ஆகவே நியாயப்பிரமாணத்தில் இந்த பகுதியை நீங்கள் தியானிக்கும் போது இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். அதுவே நியாயப்பிரமாணத்தின் கருப்பொருள். அவரோடு உங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், அல்லது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு போய்விடுவீர்கள். ஆண்டவர் இயேசு இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. வேதத்தையும் நியாய பிரமாணங்களையும் கருத்தோடு கற்றுக்கொள்ளுகிறவர்கள் இந்த சத்தியத்தை மனதார அறிந்து கொள்கின்றார்கள். ஜெபம் செய்வோம். உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்ட தேவனே, காரியங்களின் கடைத்தொகையை நான் நன்கு உணர்ந்து கிறிஸ்துவிலே உறுதியாய் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.